Sindhu Bhairavi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவா கிட்ட அவங்க அம்மா மகா வந்து ஏன் இப்படி அமைதியாக இருக்க, உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாகவும் கோபமாகவும் பேசுகிறாங்க. சிவா அமைதியாகவே இருந்து அங்கேருந்து அப்படியே மறுபடியும் கிளம்பி போகிறாரு. அதே நேரத்தில் இந்த பக்கத்து சினேகா வந்து ஏன் இப்படி சிவா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. அடுத்து சிவா வந்து ரொம்ப அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு சிந்து வந்து இவ்வளோ பிரச்சனையும் தாங்கிக்கிட்டு நீங்கள் நிற்கிறது என்னால் பார்க்க முடியல, நான் பேசாமல் செத்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சிந்து சொல்கிறாங்க. இப்போ சிவா சொல்கிறாங்க, இப்போ நீ செத்து போயிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா, இதுக்கப்புறம் என்ன நடக்கணும்னு உனக்கு தெரியாதான்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இப்போ சிந்துவால் ஒன்றுமே பேச முடியல. மறுபடியும் பஞ்சாயம் கூடுது. கூடினதுக்கப்புறம் பஞ்சாயத்து தலைவர் வந்து ஏற்கனவே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி சிவா இப்போ நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ கூட நான் அதுக்கு பதில் சொல்லாமல் இருந்தேன். சிவா வந்து நான் சிந்து கூட சேர்ந்து வாழ்கிறேன்னு சொல்லுவாரா, இல்லை அந்த மெசேஜே அனுப்பலன்னு சொல்லுவாரா அப்படின்னு. ஏன்னா அந்த விஷயத்துக்கு எப்படி அந்த கேள்விக்கு பதில் சொன்னாலும் இந்த கதையே மாறிடும் அப்படின்னு நான் யோசித்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி சிவா வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, பஞ்சாயத்தில் வந்து சிட்டுக்கு வந்து சினேகா பணம் கொடுத்து இந்த மாதிரி சாட்சி சொல்ல வச்சுருக்காங்க அப்படிங்கிற ப்ரூஃபை எல்லாத்தையும் பைரவி கொடுத்தாங்க. அதனால் பஞ்சாயத்தில் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு மட்டும்தான் சிவா சொல்கிறாரு. அந்த பக்கத்து சிந்து மெசேஜ் அனுப்புனதோ ஃபோன் கொடுத்ததோ அதை உண்மை பொய் அப்படிங்கிற விஷயத்த சிவா சொல்லலை. உடனே பஞ்சாயத்தில் இருக்கவங்க வந்து ஒரு பொய்யான சாட்சி காசு கொடுத்து சொல்ல வைக்கிறத இந்த பஞ்சாயம் ஏற்றுக்காது, அதனால் வந்து சிந்து வந்து எந்த ஒரு மெசேஜும் அனுப்பலைங்கிற மாதிரி அப்படியே பொதுவான ஒரு பதிலாக சொல்லிடுறாங்க. அதை கேட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அந்த பக்கத்து சிவாவோட சைடில் இருக்கவங்க, அதாவது ஆதரவாக இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாயிடுறாங்க. இப்போ சினேகாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஆனாலும் சிந்துக்கு பார்த்தா மனசுக்குள்ளார பெரிய ஒரு கவலை தான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தீர்ப்பு சொல்லி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா சினேகா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக அப்படியே சிவா கிட்ட வராங்க. நீ என்னை 3 வருஷம் காதலிச்சிருக்க, அதுக்குண்டான ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்குது, நீ வந்து தப்பிச்சிட்டேன்னு நினைக்காத, உனக்கு 1 வருஷம் டைம் கொடுக்குறேன், ஒரு மாதத்துக்குள்ளார நீ வந்து சினேகாவை விட்டுட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு வரல அப்படின்னா உன் மேலே கேஸ் ஃபைல் பண்ணி உன்னை நிரந்தரமாக உள்ளே தள்ளிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிந்துவை வந்து அவங்க அம்மா பெரியம்மா எல்லாருமே உன் மேலே நம்பிக்கை இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சிவாவை வந்து மகா மறுபடியும் உன்னை மாதிரி உலகத்திலே ஒரு பயந்தாங்கோலி முட்டாளை நான் பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு போகிறாங்க. நடக்கிற எல்லா விஷயத்தையும் சிந்து வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, சிவாவுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படின்னு. அடுத்து பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலில் சினேகா வந்து அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா தேவராஜன் வந்து சமாதானம் சொல்லி நான் சொல்கிற மாதிரி நீ செஞ்சினா சிந்துவே சிவாவை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். அதாவது வந்து சிவாவை வந்து ஆள் வச்சு அடிக்கிறது, சிவாவுக்கு கஷ்டம் கொடுக்கறது, இதெல்லாம் சொல்லி சொல்லி சினேகாவை வந்து சிந்துவை வந்து மிரட்டினாங்க அப்படின்னா சினேகா அதுக்கப்புறம் வந்து சிவாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிந்துவே சிவாவை விட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களோட திட்டம். அதை அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இப்போ வந்து சிவா ரூமில் தூங்கிட்டு இருக்காரு. சிந்து வந்து நான் நிறையா பேசணும்னு நினச்சேன், டாக்டர் தூங்கிட்டாரா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு நீங்கள் இப்போ சொன்னால் கூட நான் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சிந்து சொல்லிக்கிட்டே அப்படியே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ சிவாவை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. சிவா வந்து ரூமில் இருக்காரு. சிவா கிட்ட வந்து மறுபடியும் மகா பேசுகிறாங்க. டேய் எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரிய மாட்டேங்குதுடா, பஞ்சாயத்தில் எல்லா உண்மையும் கரெக்டாக எல்லாம் நிரூபிச்சு நீ வந்து சிந்துவுக்கு சாதகமாக தான் எல்லாம் பேசின, ஆனால் வந்து சின்னதாக ஒரு துரோகம் பண்ணதுனால சினேகா வந்து அடியோடு வெறுத்து ஒதுக்கிட்ட, எல்லா விஷயத்துலையும் ஏமாற்றி உன்னைய கல்யாணம் பண்ண சிந்துக்கு ஏன்டா இப்போ வரைக்கும் சாதகமாக நடந்துக்கிட்டு இருக்கா, அப்படி அன்பாக நடக்க வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு புரியவே இல்லையடா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஹைலைட்னா இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த பக்கத்துலேருந்து சிந்துவும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிவா அமைதியாக தான் இருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா மகா இன்னொரு கேள்வி கேட்குறாங்க. ஏற்கனவே சிவா ஒரு தடவை சிந்து கிட்ட பேசும்போது உன் வாயாலேயே நான் உண்மையை சொல்ல வைப்பேன்னு சொல்லியிருந்தார்ல, அந்த வார்த்தையை கரெக்டாக கேட்டுடுறாங்க மகா. எப்படின்னா நீ நல்லா பேசி, அதாவது எப்படி உன்னை ஏமாற்றி இந்த மாதிரி கல்யாணம் பண்ணாங்களோ அது மாதிரி நீ நல்லா பேசி கடைசியில் சிந்துவோட வாயிலிருந்தே உண்மையை சொல்ல வைக்கிறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சிவா அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு, இந்த பக்கத்து சிந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட கதையை முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.